வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland முப்பத்தாறு முப்பது tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பேக் முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது, ரீடயருங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. சேர ஓட்டின வண்டி தாங்க. டிஎன் அறுபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பருங்க. இன்ஜின் வேலை பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டவுன்லேயே இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. எந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland முப்பத்தாறு முப்பது tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.